திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கணவர் கந்தன்குமாருக்கு தவறான சிகிச்சை அளிக்கப்பட்டதால் இடுப்புக்கு கீழே உள்ள உடல் உறுப்புகள் செயலிழப்பு. திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுக்க கோரி மனநலம் குன்றிய மகனுடன் தாய் சாவித்ரி கண்ணீர் பேட்டி. எனது அப்பாவை எப்படியாவது நடக்க வைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்து மகன் பேட்டி அளித்த நிகழ்வு காண்போரின் கண்களில் கண்ணீரை வரவழைக்கும் விதமாக இருந்தது. திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் ஒன்றியம் ஈக்காடு கிராமத்தை சார்ந்த சாவித்ரி என்ற பெண் தனது மனநலம் குன்றிய மகனுடன் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிரபுசங்கரை சந்தித்து கோரிக்கை மனு ஒன்றை அளித்தார். மேலும் திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் ஒன்றியம் ஈக்காடு பகுதியை சார்ந்த சாவித்ரி தனது கணவர் கந்தன்குமார், மனநலம் குன்றிய நவீன்குமார் என்கின்ற பதினான்கு வயது மகன் மற்றும் புவனேஷ் என்கின்ற ஒன்பது வயது மகனுடன் வாழ்ந்து வருவதாகவும், இந்த நிலையில் தனது கணவர் கந்தன்குமார் கூலி வேலை செய்வதன் மூலம் கிடைக்கும் வருமானத்தில் மனநலம் குன்றிய நவீன்குமாருக்கு தேவையான சிகிச்சை அளித்து தனது குடும்பத்தை காத்து வந்த நிலையில் கந்தன்குமாருக்கு ஏற்பட்ட தீராத வயிற்று வலியின் காரணமாக கடந்த மார்ச் மாதம் பத்தாம் தேதி திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தோம். மேலும் கணவர் கந்தன்குமாருக்கு மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வயிற்றில் அறுவை சிகிச்சை செய்வதாக கூறி முதுகு தண்டுவடத்தில் மயக்க ஊசி செலுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து முதுகில் செலுத்தப்பட்ட மயக்க ஊசியில் இருந்த நீடில் சுமார் எட்டு சென்டிமீட்டர் அளவில் முதுகில் அறுந்து விட்டதாகவும், உடனடியாக மேல் சிகிச்சைக்காக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்காவிட்டால் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்று கூறியதால் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு கணவரை மேல் சிகிச்சைக்காக அனுமதித்து முதுகு தண்டுவடத்தில் இருந்த எட்டு சென்டிமீட்டர் நீடிலை அகற்றினர். இதனால் எனது கணவர் கந்தன்குமாரின் உடலில் இடுப்புக்கு கீழே உள்ள எந்த உடல் உறுப்புகளும் வேலை செய்யாமல் செயலிழந்து விட்டது. இதனால் எனது கணவரின் வயிற்று வலிக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதித்த நிலையில் மருத்துவர்களின் அலட்சிய போக்கினால் முதுகில் தவறான அறுவை சிகிச்சை மேற்கொண்டது கணவரின் உடல் உறுப்புகள் செயலிழக்க காரணமாக இருந்த மருத்துவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தினம்தோறும் கணவரின் கூலியை நம்பி குடும்பத்தை நடத்தி வந்த நாங்கள் தற்பொழுது கையேந்தும் நிலைக்கு சென்றுவிட்டதால் உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் கந்தன்குமாரின் மனைவி கண்ணீருடன் பேட்டியளித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட கந்தன்குமாரின் இளைய மகன் புவனேஷ், என்னுடைய அப்பாவிற்கு வயிற்று வலியால் மருத்துவமனையில் சேர்த்தோம். ஆனால் இப்ப தப்பான சிகிச்சை அளித்து எங்கள் அப்பா நடக்க முடியாமல் இருக்கிறார். அவரை எப்படியாவது நடக்க வைக்கணும், எங்கள் அப்பா பழைய மாதிரி எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு அழுதபடியே பேட்டியளித்த காட்சி காண்போரின் கண்களில் கண்ணீரை வரவழைத்தது என்றால் அது மிகையாகாது. மேலும் பாதிக்கப்பட்ட கந்தன்குமாரின் மனைவி சாவித்ரி திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிரபுசங்கரை சந்தித்து மனு அளித்துள்ளதாகவும் அவர் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்ததாகவும் தெரிவித்தார்.
கூட்டின்னு போன பிறகு அங்கே என்ன பண்ணாங்க, அவங்களும் இந்த மாதிரியா கால் வாய்ப்பு இல்லை நடக்கும், நீ மனசை தேத்திக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப் மனசை தேத்திக்கம்மான்னு சொல்கிறாங்க. இந்த நம்ம இந்த நான் வளர்ச்சி இல்லாத குழந்தைய வச்சுருக்கேன், ஒரு எட்டு வயசு பையனை வச்சுருக்கேன். நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியல. இப்போ ரெண்டு நாளாக எங்கள் வீட்டுக்காரர் நான் செத்துறேன் செத்துறேன்றாரு. நானும் இங்கேயே செத்துட்டு போகிறேன் என் பசங்களை வச்சுக்கின்னு. என்னால் தாங்க முடியல. எங்கள் வீட்டுக்காரர் அவங்க என்ன சொன்னாங்க, எப்படி இட்டுன்னு வந்து நான் அப்படியே அனுப்புகிறேன் அப்படியே அனுப்புகிறேன்ட்டு லாஸ்ட்டில் மோசம் பண்ணிட்டாங்க.
என்ன என்ன பண்ணாங்கம்மா ஹாஸ்பிட்டலில்?
ஹாஸ்பிட்டலில் வயிற்று வலி, வயிற்றுல அடைப்பு இருக்குது, நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணுறோம் கூட்டின்னு போனாங்க சார். முதுகு தண்டில் ஊசி போகிறப்ப அந்த ஊசி உடஞ்சிச்சு ஊசி உடஞ்சிச்சு. அதை எங்ககிட்ட சொல்லவே இல்லை. ரெண்டு மணிக்கு மேலே தான் நானாக போய் கேட்ட பிறகு அப்போ டாக்டருங்கெல்லாம் கூட்டின்னு போய் உள்ளே போய் அவர்கிட்ட பேசுனாங்க. பேசுனா என்கிட்ட அவர் பேசலை. நம்ம சுயநினைவிலே அவர் இல்லை. நம்ம சுயநிலையிலே அவர் இல்லாததுனால என்னை தள்ளி விட்டார். அப்புறம் வந்து நான் சார்கிட்ட போய் கேட்டேன், கூப்பிட்டு பேசினாங்கம்மா இந்த மாதிரி ஊசி உடஞ்சிச்சு, இந்த மாதிரி எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தால் தான் ரிசல்ட் என்ன தெரியும், அது வரையும் எதுவுமே தெரியாதும்மா. நாங்கள் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து நாங்கள் ரெண்டு மணிக்கு போய் கேட்டோம், நாலு மணிக்கு போய் கேட்டோம், ஆறு மணிக்கு போய் கேட்டோம். என் பசங்க அழுதுதுங்க ரெண்டு குழந்தைங்களும். அப்போ கூட அவங்க பதிலே சொல்ல. ஏழு மணிக்கு மேலே இது மாதிரி பிளட்டு கசஞ்சிச்சு, இங்கே முடியாது, உங்கள் வீட்டுக்காரருக்கு உயிர் காப்பாற்றணும்னா நீங்கள் அங்கே எடுத்துன்னு போங்க, அந்த ஊசி உள்ளே போன ஊசி எடுக்க முடியலன்னா கூட ஒன்றும் ஆகாது, நீங்கள் பயப்படாதீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க சார் எங்களை.
இப்போ அதனால அவருக்கு என்னம்மா ஆச்சு?
அவருக்கு வந்து சுத்தமாக இடுப்புலேருந்து உணர்ச்சியே இல்லை. டாய்லெட்டு பாத்ரூம் எல்லாம் ஒரு மாதமாக நான் மட்டும்தான் சார் செய்கிறேன்.
அது எதனால அந்த மாதிரி ஆச்சு? நாங்கள் மெட்ராஸில் சொன்னாங்களா?
அவங்க இந்த மாதிரி ஊசி போட்டதுனால எடுக்க முடியும் போது நசுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க சார்.
அதனால கால் கையால
ஆனால் அவங்க கூட உண்மையை சொல்லலை சார்.
ஆ
உணர்ச்சி இல்லை, நீங்கள் ட்ரை பண்ணுங்கன்னு மறைக்க தான் மறைக்கிறாங்க. உணர்ச்சி இல்லை, நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணால் வரும்ன்றாங்க. ஆனால் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை சார். அந்த நேரமே கட் பண்ணிட்டாங்க சார். வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது.
இப்போ திருவள்ளூர்
உட்கார கூட முடியல. நான் தான் சார் உட்கார வைக்கிறேன் பிடிச்சி.
இப்போ திருவள்ளூர் ஜிஹெச்சில் அதை பற்றி கேட்டிங்களா?
கேட்டேன் சார், என்கொயரி பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க சார்.
என்னன்னு சொல்கிறாங்க என்கொயரியில்?
இந்த மாதிரி என்ன நடந்ததுன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு நீங்கள் போங்கன்னு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க சார். அங்கே நடந்ததை மட்டும் இது ஏன் சார் அவங்களுக்கு தெரியாதா? என்ன பண்ணேன்னு அவங்களுக்கு யாருக்கும் தெரியாதா? அந்த மேடம் என்கிட்ட எப்படி தெரியுமா பேசுனாங்க, உங்கள் வீட்டுக்காரர் எப்படி வந்தாரு நான் அப்படியே அனுப்புகிறேன் ரெடி பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் எங்கள் வீட்டுக்காரர் உணர்ச்சி இல்லாமல் போயிட்டார் சார். எங்கள் வீட்டுக்காரர் இப்போ மூணு நாளாக ஒரே அழதான் சார், நான் செத்துருவேன் வீட்டுக்கு இட்டுன்னு போ வீட்டுக்கு இட்டுன்னு போன்னு சொல்கிறாரு சார்.
உங்கள் வீட்டுக்காரர் என்ன வேலை செய்கிறாரு? எத்தனை பசங்கம்மா உங்களுக்கு?
எனக்கு ரெண்டு குழந்தைங்க சார். ஒரு குழந்தை வளர்ச்சி இல்லை, மூளை வளர்ச்சி இல்லை, பதினாலு வயசு. ஒரு குழந்தை வந்து எட்டு வயசு பையன், அவன் மூணாவது படிக்கிறான் சார்.
என்ன வேலை செஞ்சுட்டு இருக்காருங்க?
எங்கள் வீட்டுக்காரர் தச்சு வேலை செஞ்சுன்னு இருந்தா சார்.
ஆ
ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சேலரி சார்.
இப்போ வருமானங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க?
இப்போ யாராவது வரவங்க துட்டு குத்துட்டு போகிறாங்க சார். நான் வெளியே போய் லைனில் நின்று சாப்பாடு வாங்கி சாப்பிட்றேன் சார். தினமும் இருபது பேர், நூறு பேர், இரநூறு பேர் கூட நிற்கிறாங்க. அந்த லைனில் நின்று சாப்பாடு வாங்கி சாப்பிட்றேன். அந்த அங்கே ஹாஸ்பிட்டல் செலவுக்கு ஒரு நாளைக்கு பேம்பஸுக்கே நூறுரூபா ஆகுது சார், முந்நூற்றி ஐம்பது ரூபா ஆகுது சார். ஒரு நாளைக்கு நாலு பேம்பஸ் மாத்துறேன் சார் நான்.
இப்போ எங்கே வந்திருக்கீங்க? எதுக்காக வந்திருக்கீங்க?
கலெக்டர்கிட்ட எனக்கு வந்து தீர்வு கிடைக்கணும் சார். நான் இங்கேயே உட்காந்துருவேன் சார். இல்லைன்னா நாங்கள் எங்கள் பசங்க செத்துருவோம் சார், இங்கேயே செத்துருவோம் சார். எனக்கு இது இதை பற்றி ஏதாவது முயற்சி எடுக்கணும். இதுக்கு தீர்வு கிடைக்கணும் சார். இதுக்கு
ஓகே, சொல்லுங்க.
என் பேர் பலராமன், ஈக்காடு மேட்டுத்தரில் வசித்து வரோம். என் தம்பி கந்தகுமார் சென்ற மாதம் வந்து இருபத்தி மூணாந்தேதி, அதாவது மார்ச் இருபத்தி மூணாந்தேதி வயிற்று வலின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக ஹாஸ்பிட்டல் உள்ளே கூட்டம் போனாங்க. அப்போது வந்து மயக்க மருந்து போடுறதுக்காக முதுகில் ஒரு ஊசி ஒன்று போடுவாங்க. அது தவறான ஊசி போட்டு அதை உடச்சிட்டாங்க. அதை கூட ஒரு த்ரெட்டு ஒன்று போடுவாங்க. அது வந்து த்ரெட்டு அறுந்து போச்சு. அது என்ன பண்ணால் அதை வந்து ஊசி போடுறது எங்கள்கிட்ட மறைச்சிட்டாங்க. அதை யாருமே சொல்லலை. அவங்களே எடுத்து ட்ரை பண்ணிக்கிறாங்க. ட்ரை பண்ணும்போது என்ன பண்ணிக்கிறாங்க, அந்த முதுகு தண்டை நல்லா நசுக்கிட்டு பிசுங்கி நசுக்கி கீழே வேலை செய்யணும் பண்ணிட்டு அந்த அந்த த்ரெட்டு எடுக்க முடியல அவங்களால. ஒரு ஏழு மணிக்கு தான் டாக்டர் நாங்களாக போய் கேட்கும்போது, இல்லைங்க இது போல் வந்து சின்ன ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு தான் த்ரெட்டு கட் ஆகிட்டு இருக்குது, நீங்கள் அந்த அது பிளட்டில் கூட அப்படியே கரைஞ்சிடும், அது நீங்கள் அதுக்கு வந்து ஜிஹெச் கூப்பிட்டு போங்க, சென்னை ஜிஹெச்சுக்கு, ஏன்னா கால் கொஞ்சம் வீங்கினா மாதிரி இருக்குது, அங்கே போனால் கிளியர் பண்ணிவிடுவாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் என்ன பண்ண அவசர அவசரமாக போங்கன்னாங்க. எங்களுக்கு கையும் உள்ள கால் என்ன செய்யுதுன்னு புரியல, நான் அவங்களை காப்பாற்றணும். அதனால் பண்ண உடனே அவங்களே ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணிட்டு வாசப்படி வர வந்து வழி அமைச்சு விட்டாங்க டாக்டர். ஏன்னா இங்கேருந்து எப்படி அவங்கள பேக்கப் பண்ணிடணும்னு சொல்லிட்டு நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு ராஜீவ்காந்திக்கு எடுத்துன்னு போய் சேர்க்க போகிற உடனே ரெண்டு மணிக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க. அந்த த்ரெட்டு வெளியே எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட எட்டு இன்ச்சு இருக்குது அந்த த்ரெட்டு. இவங்க சொன்னது வந்து ஒரு இன்ச்சு பிளட்டில் கரைஞ்சிடும்னு சொன்னாங்க. ஆனால் அது பிளட்டில் கரையிறதுக்கு வாய்ப்பே இல்லையா. அங்கே போய் எட்டு இன்ச்சு எடுத்துகிட்டு எடுத்து அந்த ஃபோட்டோ வந்து எல்லாமே நான் என்க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கிறேன் தெலுங்க. இதை முடிச்சுட்டு வந்த பிறகு இதே திருவள்ளூர் ஜிஹெச்சில் வந்து மனு கொடுத்தோம். ஜேடி ஆஃபீஸுக்கு போயிட்டு மனு கொடுத்துட்டு அவர் நாள் லெட்டர் கொடுத்து ஆஃபீஸ் என்கொயரி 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 இது வரைக்கும் எந்த ரிசல்ட்டும் இல்லை. நாங்கள் வந்து சிஎம்க்கு அனுப்பிச்சிக்கிறோம், சுகாதாரத்துறைக்கு அனுப்பிச்சிருக்கிறோம், மற்ற மற்ற கட்சி தலைவருக்கு அனுப்பிச்சிக்கிறோம், கலெக்டர் ஆஃபீஸ்க்கு ஒரு மனு வந்து எல்லாத்தையும் அனுப்பிச்சிருக்கோம். இது வரைக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்சிபிளும் இல்லை.
இப்போ அவர் எப்படி இருக்காரு, என்ன ஆச்சுன்னா
இப்போ அவர் வந்து நான் பார்த்தீங்கன்னா இந்த போட்டதுனால இடுப்பு கீழே எதுவுமே வேலை செய்யலை. இடுப்பு கீழே இருப்பா இருப்பா இடுப்பு கீழே எதுவுமே வேலை செய்யலை.
இருங்க.
அவர் லெட்டின் போகிறது பாத்ரூம் போகிறது அவருக்கு தெரியல. மற்றவங்க வந்து செஞ்சால் தான் அவருக்கு தெரியுது. மற்றவங்க வந்து பார்த்தா தான் ஓ லெட்டின் போயிட்டாரு, பாத்ரூம் யூரின் போயிட்டாருன்னு தெரியுது. அந்த கண்டிஷனில் இருக்கார். அவர் வந்து கூலி வேலை செய்யக்கூடிய ஆள். ஒரு பையன் வந்து பதினாலு வயசு மூளை வளர்ச்சி கொஞ்சம் அதுக்கான ஆதாரங்கள்லாம் கொடுத்துருக்கு கலெக்டர்கிட்ட. இன்னொரு பையன் எட்டு வயசு பையன். அந்த குடும்பம் என்ன பண்ணோம், தினக்கூலி வேலை செய்கிற ஆள். அது கவர்மெண்ட் வேலையோ மற்றபடி கம்பெனி வேலையோ கிடையாது. ஒரு நாள் வேலைக்கு போனால் தான் குடும்பம் நடத்தும், இல்லைனாக்கா அது குடும்பம் கிடையாது. அந்த மாரி இருக்கிற சூழ்நிலை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணலை. நாங்களும் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தோம். ஆனால் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. இப்போ கலெக்டர் ஆஃபீஸ்ட்டு வந்துக்கிறோம். இங்கே ஒரு தீர்வு கிடைக்கும் ஒரு நம்பிக்கையில் வந்துருக்கிறோம். அவர் வந்து ஒரு நல்ல தீர்வு, அந்த குடும்பத்துக்கு வாழ்வாதாரம், அவனுக்கு வந்து நல்ல உயர் சிகிச்சை அளிக்கணும். உயர் சிகிச்சை அளித்து அவன் பழையபடி நடக்கிற மாதிரி கொஞ்சம் பண்ணணும். அதே போல் இந்த ஒரு மாதம் குடும்பம் தவிக்குது. ஜிஹெச்சில் வரவங்க போகிறவங்க கொடுக்குற காசை வச்சு குடும்பம் நடத்தி நிற்கிதாங்க. ஏன்னா தினக்கூலி வேறு எதுவுமே கிடையாது.
மற்றவங்களும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆகையால் தயவு கூர்ந்து இந்த பத்திரிகை நிருபர்கள் அனைவரும் இது எல்லா சேனலும் ஒளிபரப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன். போன தடவை போட்டவங்க இது எதுவும் ஒளிபரப்பலை. அப்பயே கண்டி நீங்கள் எல்லாம் பண்ணியிருந்தீங்கனாக்கா நேற்றுக்கு எவ்வளோ ஆக்ஷன் வந்திருக்கும். தயவு கூர்ந்து இதை வந்து எல்லா
எங்கள் அப்பா பேர் கந்தகுமார், எங்கள் அம்மா பேர் சாவித்திரி. இது போல் எங்கள் அப்பாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்தோம். அப்போ வயிற்றுல கட்டி இருக்குதுன்னு, குடல்ல அடைப்பு இருக்குதுன்னு அட்மிட் பண்ணோம். அப்போ வயிற்றுல பழுப்பு போட்டு பார்த்தாங்க. அப்போ வயிற்றுல கட்டி இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆப்ரேஷன் பண்ணதுக்கு டே புக் பண்ணாங்க. அப்பா ஆப்ரேஷன் பண்ணதுக்கு கூட்டின்னு போயிட்டு எதுவுமே சொல்ல. அது மாதிரி ரெண்டு மணிக்கு எங்கள் அம்மா போய் கேட்டாங்க. அப்புறமா அம்மா அது மாதிரி டாக்டர் போயிட்டு எங்கள் அப்பா கிட்ட போய் பேசு போ,
அப்பா அப்பா
எங்கள் அப்பா கிட்ட போய் பேசுன்னு சொன்னாங்க.
அப்பா அப்பா
அப்புறமா எங்கள் அப்பா கிட்ட போய் பேசினாங்க. அப்போ சுயநலமே இல்லை எங்கள் அம்மாவை போ போன்னு சொன்னாங்க.
அப்பா
அப்புறமா
அப்பா
ஏழு மணி வரையும் அங்கேயே வச்சுருந்தாங்க. அப்புறமா ஸ்கேன் எடுக்கிறதுக்கு கூட்டின்னு போனாங்க.
அப்பா. அப்பா.
என்ன ஆச்சுடா தம்பி உங்கள் அப்பாவுக்கு?
அதுக்கப்புறம் அப்புறமா காலே வரல. அப்புறமா ஏழு மணிக்கு மெட்ராஸ் ஜிஹெச்சுக்கு அனுப்பிச்சிட்டாங்க சார். அப்புறமா காலே வராமல் பெட்டில் படுத்துன்னு இருக்கார் சார். எங்கள் அப்பா எனக்கு பழைய மாதிரி நடக்கணும் சார். எனக்கு எங்கள் அப்பா எப்படி நடந்திருந்தாரோ அதே போல் நடக்கணும் சார்.
இப்போ எங்கே வந்திருக்கீங்க?
கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்துருக்குறோம் சார்.
ம் உன் பேர் தம்பி?
புவனேஷ்.
ஓகே தம்பி.